காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. நீ போகும்போது வருவதுண்டோ, விட்டு போகும்போது செல்வதுண்டோ. காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. என்ன காலையிலேருந்து ஒரு பேஷண்ட்டு கூட காணுமே. மணி வேற இவ்வளோ நேரம் ஆச்சு. அம்மா கோமதி, அம்மா கோமதி, சுடு தண்ணி கொண்டு வாம்மா. கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? அண்ணன் நட போட்டு வர உண்டா?
வந்துட்டு தான் இருக்கிறேன்.
நான் என்ன தண்ணி கேட்டேன்?
சுடு தண்ணி கேட்டீங்க.
இது என்ன ஐஸ் ஜில்லு ஐஸ் வாட்டர் கொடுத்துருக்குற?
இல்லை பாலை கொடுப்பாங்க, எடுத்துட்டு வந்தேன் உங்களுக்கு.
சுடு தண்ணி கேட்டால் லொல்லு.
அதுதான் எடுத்துட்டு காய்ச்சி வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது?
ம் ம்
நீங்கள் இப்போ தானே கூப்பிட்டீங்க, அதான் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன்.
வேலைக்கு போகலனாவே மரியாதை கிடையாது. மரியாதை கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணுறது, கிளம்புங்க அப்படியே.
மரியாதை கிடையாதுன்னா நீங்கள் சீக்கிரம் ஏன்னா வேலை பார்த்தா தானே, இதையே பார்த்து உக்காந்துட்டு இருந்தா எப்படி நீங்கள்?
ம் ம் பார்க்குறேன் பார்க்குறேன். ம் சரி, நீங்கள் போய் வீட்டில் போய் சமையல் வேலை பாருங்க போங்க. கிச்சனில் போய் ஒரு வாசம், தீஞ்ச வாசம் என்னென்னு போய் பாருங்க போங்க.
சாப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு.
சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா. ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேருந்துப்பா வரீங்க?
நாங்கள் டாக்டரை பார்க்கணும், அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ம் டாக்டரை பார்க்க வந்துருக்கீங்களா?
ஆமாம்.
ஏன் என்ன பார்த்தா டாக்டர் மாதிரி தெரியலையா?
உங்களை பார்த்தா டாக்டர் மாரி தெரியலையே.
ஏய்யா, டாக்டர் என்ன கொம்பு முளைச்சுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, உங்களை பார்த்தா டாக்டர் மாரி தெரியல.
ஆ ம்
நீங்கள் டாக்டர்னா ஏதாவது எவிடன்ஸ் காட்டினா தான் நாங்கள் நம்புவோம்.
ஏன் என் ஜாதகத்தை எடுத்துட்டு காட்டுறேனே? எந்த எந்த தேதியில் பிறந்தேன், எந்த தேதியில் படித்தேன், எங்கே செட்டில் கொண்டு வந்து காட்டவா?
எங்களுக்கு ஜாதகம்லாம் பார்க்க தெரியாது.
ம் ம்
நீங்கள் முதல்ல மருத்துவம் பாருங்க.
யாருக்கு பார்க்கணும்?
எங்கள் அண்ணன் ஜிவாஜிக்கு.
யாரு? ஜிவாஜியா? இந்த பராசக்தி ஹீரோவா?
நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்திக்கிறது, புதுமையான மனிதர்களை கண்டு இருக்கிறது.
ஐயா போதும் ஐயா. ஆமா, இவருக்கு என்ன ப்ராப்ளம்?
நீங்க டாக்டர் தானே, கண்டுபிடிங்க.
ஆ ஓ, அப்படி போகுதா கதை? ஐயா பராசக்தி சிவாஜி, மூச்சை நல்லா இழுத்து விடு, நல்லா இழுத்து விடு. ஐயா, மூச்சு இழுத்துனா குரங்கு மாதிரி இழுத்துனா குரங்கா இல்லை மனித குரங்கா?
எங்க அண்ணன் குரங்கு இல்ல,
ஆ
மான்.
மானா?
அதுலயும் புள்ளிமான்.
ஏன் கவரிமான் கிடையாதா?
கவரிமான் எங்க தாத்தா.
ஏடா புள்ளிமானு கவரிமான் ஏற்கனவே பார்த்துருக்கீங்க, பார்த்துருக்கிறியா?
பார்த்துருக்கனே.
எங்க பார்த்த?
வண்டலூர் ஜூல பார்த்துருக்கேன்.
ம். இல்லை இல்லை, நீ வண்டலூர் புள்ளிமானு கவரிமானு பார்த்த மாதிரி தெரியல. ஏதோ பைபாஸில் போய் போகிற சுரிநாய் பார்த்தா புள்ளிமானு கவரிமானு சொல்கிறேன் நான் நினைக்கிறேன். சரி, உங்க அண்ணனுக்கு என்னதான் ப்ராப்ளம் சொல்லு.
டாக்டர், உடம்பு கூட கூடையா வந்துகிட்டு இருக்கு, கூட கூட வந்துகிட்டு இருக்கு, கூட கூட வருதா கூடையா வருதா எனக்கு தெரியல.
ம் ம். இரு இரு இரு, சின்ன சந்தேகம்.
கூடையா கூட வருதா?
உன் உடம்பு உன் கூட கூட கூடையா வருதா, கூடவே வருதா?
அதான் டவுட் டாக்டர்.
ம்.
கேட்டு போறோம்னு வந்தேன்.
ஆமா
கூட கூட வந்தா கூட வந்தா தம்பி கேட்டு சொல்லு தம்பி.
அண்ணே அமைதியாருண்ணே, டாக்டர் கைராசிக்காரரு கரெக்டா பார்ப்பாரு.
ஆமா ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எங்க இருந்து வரீங்க?
கீழ்ப்பாக்கம் தெரியுமா?
ஆமா.
அது பக்கத்துல மேடவாக்கம் இருக்குல்ல, அங்கேருந்து ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்கோம்.
ஆ, நினைச்சேன். கீழ்ப்பாக்கம், கீழ்ப்பாக்கம் மேடவாக்கம், சரியான குட் காம்பினேஷன். சரி, நான் அர்ஜென்டா பிரிஸ்கிரிப்ஷன் பேடை எடுத்துட்டு வரல, மொபைல் நம்பர் கொடுத்துட்டு போ.
சரிங்க. ஆ
உங்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பராசக்திக்கு ஒரு 3 மாத்திரை மட்டும் எழுதி அனுப்புறேன்.
ஆ ஓகே.
அதுல ஒரே ஒரு மாத்திரை மட்டும் போடு, அவர் மொத்தமும் முடிஞ்சிரும், முடிஞ்சிரும், சூப்பரா ஆயிடுவாரு.
ஆ மொத்தம் முடிஞ்சிருமா? மொத்தமா முடிஞ்சிருமா?
சரி, எங்க உங்க மொபைல் நம்பர் கொடுங்க பார்க்கலாம்.
93 60 30 64 07.
9360306407. சூப்பர் நம்பர்ப்பா.
ஓகே.
சரி, நான் மொபைல் அனுப்பிச்சிடறேன். வாட்ஸ்அப்பில் இருக்காதுல்ல, வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன்.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு. ஆ
உங்கள் ஊர் பக்கத்தில் மருந்து கடையில் வாங்கி 3 வேளை மாத்திரை வாங்கி ஒரு வேளை மட்டும் கொடு, இவர் எல்லாமே முடிஞ்சிடும்.
சரிங்க சார். எல்லாமே முடிஞ்சிருமா?
ஆமாம், அதாவது நீ சொன்னார்லையே நடந்தால் கூட கூட அது முடிஞ்சிரும்னு சொன்னேன்.
ஆ Okay sir, okay sir.
தம்பி
சரி
ஆ
நானு இப்ப நான் குரங்கு மாவோ புள்ளி மான் மாதிரி.
அண்ணே உக்காருண்ணே. நாம எப்பயுமே மாறுதானே, அதுலயும் துள்ளி துள்ளி போற புள்ளி மானுனே உக்காருனே.
அண்ணே, தம்பி, நீங்கள் துள்ளி துள்ளி ஓடுற புள்ளி மாடு இருந்தாலும் சரி, கவரி மாடும் சரி, பீஸை கொடுத்துட்டு போங்க.
பீஸா பீஸு நீங்க தான் கொடுக்கணும், நாங்க போயிட்டு வரோம்.
ஆ
பீஸ் எல்லாம் நாங்க கொடுக்கறது கிடையாது டாக்டர்.
அண்ணே துள்ளி துள்ளி வாணே.
ஆஹா, கீழ்பாக்கிறது மேடவாக்கன்னு சொல்லும் போதே நான் நினைச்சேன், இவனுங்க மேடவாக்கன்னு இல்லை, கீழ்பாக்கிறது ரெண்டு மென்டலுங்க தப்பிச்சு வந்திருக்கான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று தான் ஃபிளாஷ் நியூஸ் போட்டான், கீழ்பாக்குறது இரண்டு மனநிலையை பாதிக்கப்பட்ட நோயாளி தப்பி ஓட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தான் நியூஸில். அது இப்போ சரியாக போச்சு. எதுக்கு நம்ம கேஎம்சிக்கு ஒரு ஃபோனை போட்டு இந்த ரெண்டு மென்டலையும் பிடிச்சி கொடுக்கணும். ஈஸ்வரா, என்ன மணி திருப்பி வந்து 1 hour ஆகுது, ஒரு ஓப்பி கூட காணுமே. என்ன இவனு ரெண்டு பேரும் வரானுங்க கால்நடை முத முத.
நல்ல காலம் பிறந்துருச்சு எங்களுக்கு, நல்ல காலம் பிறந்துருச்சு.
நல்ல காலம் பிறந்துடுச்சு எங்களுக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு.
கெட்ட நேரம் வந்துடுச்சு எனக்கு. உங்க ரெண்டு பேர்த்த பார்த்தது கெட்ட நேரம் வந்துடுச்சு.
டாக்டர், காலைல அவசர மாதிரி பார்க்காதீங்க. எங்களுக்கு அண்ணனுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க.
என்னது உங்க அண்ணன் டீ? ஏடா நேற்று தான் உனக்கு 3 வேளை மாத்திரை விட்டு ஒரு வேளை போட்டால் மொத்தமும் போடணும்னு சொன்ன, நீ குத்துக்களை மாதிரி உட்காந்துருக்கிறான்.
தம்பி மாத்திரை வாங்கி கொடுத்தாரு டாக்டர். சரி, நான் பீர் வந்து நல்லா ஐஸா இருந்துச்சு, நல்லா குடிச்சிட்டேன். மிச்சது சேவெல்லாம் நான் சாப்பிட்டு இருந்தேன். தம்பி என்னை பார்த்து பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாப்புல. அப்பதான் நான் நினைச்சேன், பீர் சாப்பிட்டா சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் மாத்திரை சாப்பிட்டா உடம்புக்கு கேடுன்னு நினைச்சேன் டாக்டர். ஆமா டாக்டர்.
இந்த நாண சொல்லியுமே குடி குடி கெடுக்கும், குடி உடல்நலத்தை கெடுக்கும் எழுதி போட்டாங்களே, எத்தனை பேர் இருக்கு? அந்த அறிவு கூட உனக்கு இல்லையாடா? உனக்கு உயிர் முக்கியமா, உடம்புக்கு உயிர் முக்கியமாடா?
டாக்டர் நீங்க எதை சாப்பிடணும்னு ஃபர்ஸ்ட் சொல்லணும்ல டாக்டர். தம்பி கேளு தம்பி.
அட அறுவு கட்டவனே, நீ பீர் குடிக்கிற நேற்று சொல்லியிருந்தீங்கன்னா நான் கட் பண்ணிருப்பேனடா. பீர் குடிக்காம மாத்திரை பொண்ணு சொல்லியிருப்பில்ல. யார் மேல தப்பு? ஏன் மேல தப்பு? உன் மேல மேலதான் தப்பு.
அதை நானு மாத்திரை வாங்கி வச்சிருந்தேன். பீர் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னாங்க. நல்ல ஐஸா குளுமையா இருந்துச்சு. நான் மட்டும் மறக்க மறக்க குடிச்சேன். அந்த சேவல் மிச்சது முறுக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து போதை தலைக்கு ஏறிடுச்சு. அப்புறம் மாத்திரை எங்கிட்டு இருக்குன்னே போதையில ஒண்ணும் இல்லை. தம்பி அந்த மாத்திரை ஏதாவது நீ பாத்தியா?
இல்லண்ணே. சரி, அது கிடக்கு டாக்டர்.
ஏடா குடிச்சுட்டு தலைகீழ படுத்தியா, தலைக்கு மேல படுத்தியா?
டாக்டர், எங்க அண்ணனை திட்டாதீங்க.
இல்ல உங்க அண்ணன் கொஞ்சம்டா.
எங்க அண்ணனை கையெழுத்து போட்டாதான் மேடவாக்கத்தை விற்க முடியும்.
இது வேற வார்த்தையை விற்க முடியுமா?
அந்த மேடம் பக்கம் சொத்து பூரா எங்க உள்ளதுதான் டாக்டர்.
இல்ல டாக்டர், மேடவாக்கத்துல எங்களுக்கு ஒரு வீடு இருக்கு. அந்த வீடு 15 கோடி ரூபா போகும்.
அதானே பார்த்தேன். இவன் என்ன பெரிய மினிஸ்டர் மாதிரி இவன் கையெழுத்து கூட மொத்தத்தை நிற்கிற நீ பேசுறீங்க. ஏடா வீடை போய் பார்த்தா தெரியும் 5 கோடியா இல்லை 1.5 கோடியா 1 லட்சமா தேருமான. என்கிட்டே காலையில் துபாக்கு விட்டு கூட விட்டுருக்கிறீங்க. சரி சரி, வாட்ஸ்அப் நம்பர் என்கிட்ட இருக்குது, ஆ, இப்ப என்ன மாத்திரை வேணுமா என்ன சொல்லு?
சரிங்க சார்.
எதுக்கு வந்தீங்க சொல்லுங்க. காலங்கிட்டே டென்ஷன் ஆகாதீங்க.
டாக்டர், அண்ணனுக்கு மாத்திரை கொடுத்து அண்ணனை எப்பயே கிளியர் பண்ணுங்க டாக்டர்.
டாக்டர், நீங்க எல்லாம் ஒரு டாக்டரா? எனக்கு மாத்திரை கொடுத்த ஒண்ணு கூட உடம்புல வேலை செய்ய மாட்டேங்குது.
அண்ணே.
கொடுக்கதே கொடு.
அமைதியா இருண்ணே. அமைதியா இருண்ணே.
தம்பி, ஒரு 5 கொடுக்க சொல்லு எனக்கு. 5 கொடு டாக்டர். என் உடம்ப பார்க்க நீ எல்லாம் ஒரு டாக்டர்.
என்ன டாக்டர் இது?
ஏய், மாத்திரை இங்க போடக்கூடாது, வீட்டில் போய் போடு, முடிஞ்சிடும்.
அப்படியா?
ஆமா.
டாக்டர், நான் வீட்டுக்கு போனா மறந்துட்டேன். உங்களுக்கு நிறைய சாப்பிட்டு தம்பி சொல்லுங்க தம்பி.
வேணாம் வேணாம் தம்பி, அண்ணனை கூட்டிட்டு போய் பத்திரமா வீட்டில் பெட்ரூம்ல கூட, அது மொத்தமும் முடிஞ்சிடும்.
சரி டாக்டர்.
சரி, பீஸ் கொடுங்க.
பீஸா?
ம்.
பீஸ் நீங்க கொடுக்கணும் டாக்டர், நாங்க கொடுக்க மாட்டோம்.
எங்க பரம்பரையில பீஸ் கொடுக்குற வேலையே கிடையாது.
வேலையே கிடையாது. அண்ணே, துள்ளி துள்ளி வாண்ணே.
அட கடவுளே, இந்த மாதிரி புண்ணாக்கும் காலங்கட்டே வந்து என் டென்ஷன் நம்ம ஆக்கி நேற்றும் பீஸ் இல்லை, இன்னைக்கும் பீஸ் இல்லை. இந்த மாதிரி இருந்தால் டாக்டர் சொல்லி என்னதான், எப்படி தான் நடக்கும், எப்படி தான் கிளினிக் ரன்னிங் ஆகும்? ஈஸ்வரா.